பண்ணா சிறப்பானதா இருக்கும் சார்?
வாஸ்துப்படி நீங்கள் கட்டமைப்பை உருவாக்கிட்டீங்க அப்படின்னால் தொடங்குறது முதல் முடிவு வரை எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வாஸ்து பிளான்ல ஏதாவது பிரச்சனை இருந்தால் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறப்பயே ப்ராப்ளம் கட்டாயம் இருக்கும்.
உண்மையிலே ஈசான்ய மூலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன சார்?
ஒரு மனிதனுக்கு எப்படி தலை முக்கியமோ அதுபோல ஒரு வீட்டிற்கு ஈசானியம் முக்கியம். ஏதாவது பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னா ஒட்டுமொத்த வீடும் கோமா வீடுன்னு சொல்லுவாங்க, அதாவது உயிரற்ற வீடுன்னு சொல்லுவாங்க.
ம். இப்போ ஈசான்ய மூலை ஒரு வீட்டுல சரியா இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுக்கு எந்த விதமான வாஸ்து பிரச்சனையும் வராதா சார்?
ஈசானிய மூலைங்கிறது ஒரு ஐம்பது சதவீதம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைரக்ஷனுக்கும் ஒவ்வொரு கார்னருக்கும் ஒவ்வொரு விதமான பர்சன்டேஜ் இருக்கு.
இந்த ஈசான்ய மூலையில வந்துட்டு ஒரு கழிவறை அமைக்கிறதோ இல்ல படிக்கட்டுகள் அமைக்கிறதோ இல்ல வந்து பூஜை அறை அமைக்கிறதோ கூடாதுன்னு சொன்னீங்க. என்ன ஒரு விஷயம் அந்த இடத்துல இருந்தா அது சரியானதா இருக்கும் சார்?
அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக பெரிய ஜன்னல்கள் இருக்கணும். அந்த அந்த ஜன்னலை திறந்தோம்னா வானம் தெரியணும். அந்த செவத்திற்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா காலி இடங்கள் நிறைய இருக்கணும்.
வாஸ்து பாதிப்புனால வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு நோய்வாய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா சார்?
வாஸ்து பாதிப்புனாவே முதல்ல ஆரோக்கியம் தான். தென்மேற்கு பாதிக்கப்பட்டாலும் வடகிழக்கு பாதிக்கப்பட்டாலும் தீராத வியாதி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ரெண்டு பகுதி வந்து தீராத வியாதியை கொடுத்துரும். பெரும்பாலும் நோயை பரப்புவதற்கு அதிகமான காரணம் செப்டிக் டேங்க், கழிவறை, படிக்கட்டு.
வாஸ்து சம்பந்தமா நமக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்களுக்கு தீர்வு கொடுக்கறதுக்காக முருகன் அடிமை வாஸ்து செல்வா அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சந்தோஷம் உங்களை வந்து சந்திச்சதுல. நான் சொன்ன மாதிரி வந்து மக்களுக்கு வந்து வாஸ்து பத்தி நிறைய சந்தேகங்கள் இருக்கு சார். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு வாஸ்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதுல வந்து எதை நம்ம எடுத்துக்கிறது அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து நமக்கு இருக்கு சார். ஸோ ஒரு பேசிக்கா வந்துட்டு ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான வாஸ்துக்கள் நம்ம கண்டிப்பா பார்க்கணும் சார்?
பொதுவாக வாஸ்து அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாவே முதல்ல நிலம் வாங்கும் பொழுதே வந்து நம்ம வாஸ்து நிபுணர் அழைச்சி முதல்ல பார்க்க ஆரம்பிச்சிடணும்.
ம்.
அந்த நிலத்தில் வாங்கும் பொழுது முதல்ல டைரக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்குதுன்னு முதல்ல செக் பண்ணணும். சரியான வடக்கு திசை, சரியான கிழக்கு திசை அப்படின்னு சொல்லிட்டு திசைமானியை கொண்டு அந்த திசையை முதல்ல கண்டுபிடிச்சிடணும். அதன் பிற்பாடு அந்த நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய தெருக்குத்துக்கள் எதாவது இருக்கான்னு பார்க்கணும். அதன் பிற்பாடு அந்த நிலத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணறு, மலை போன்ற அமைப்புகளையும் நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் டவர் லைன் எதாவது இருக்குதான்னு செக் பண்ணணும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் செக் பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்ம வீடு கட்டுவதற்கான ஏற்ற அளவீடுகள் அதில் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு அடி அகலத்துக்கு நூறு அடி நீளம் இருக்கும். இந்த மாதிரி இடத்துல ஒரு வாஸ்துப்படி கட்டுவதில் ரொம்ப கட்டுவதே முடியாது. பெரும்பாலும் இந்த திருவண்ணாமலை, வேலூர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மனை பிரிப்பாங்க. அதனால் குறிப்பிட்ட அளவீடுகள் வேணும். நான் சொன்ன காரணிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நிலத்தை வாங்கி வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கலாம்.
ஓகே சார். இப்போ வந்து வீடு தொடங்குறோம் அப்படின்னா முகூர்த்தம் போடும் பொழுது வாஸ்து பிரகாரம் என்னென்ன விஷயங்கள் வந்து அங்க பண்ணா சிறப்பானதா இருக்கும் சார்?
வாஸ்துப்படி நிலத்தை முதல்ல வாங்கிட்டோம் அப்படின்னா வீடு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது ஒரு நல்ல முகூர்த்த நாளாக பார்த்து தான் ஆரம்பிக்கணும்.
ம்.
நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வாஸ்து நாளில் பார்த்து தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வாஸ்து நாளில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமியும் வரும், நவமியும் வரும், மரண யோகம் வரும் அப்படிங்கிற நிறைய ஒரு நம்ம எதெல்லாம் அவாய்ட் பண்ணுறோமோ, நாட்கள் அவாய்ட் பண்ணுறோமோ அதெல்லாம் அந்த இதில் வரும்.
ம்.
அதனால் நான் குறிப்பாக என்ன பண்ணுறேன் அப்படின்னா, முகூர்த்த நாளாக பார்த்துருவோம். அந்த நிலத்தினுடைய உரிமையாளருடைய ஜாதகப்படி தாராபலன் உள்ள நட்சத்திரங்களில் வந்து முக பூமி பூஜை போடுவதற்கு நம்ம சொல்லுவோம். அப்படி ஒரு நாள் மு தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நிலத்தை முதல்ல வந்து சுத்தம் செஞ்சு அதில் இருக்கக்கூடிய குப்பைகளோ இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதன் பிற்பாடு அந்த நிலத்தில் வந்து ஒரு தென்மேற்கு கார்னரில் செம்மண் கொட்டி அதில் நவதானியங்களை போட்டு ஒரு வாரம் வந்து அந்த பூஜை போடுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதெல்லாம் போட்டு அதை பண்ண சொல்லுவோம்.
ம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதை நம்ம பண்ணணும்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பண்ண சொல்லுவோம்.
ம்.
நவதானியங்களையும் போட்டுட்டு அதே போல் என்ன பண்ணுவோம்னா நாட்டு சக்கரை பச்சரிசி ரெண்டையும் கலந்து நிலத்தை ஃபுல்லாக தூவி விட சொல்லுவோம்.
ம். என்ன காரணம் சார்?
இப்படி தூ இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த நிலம் வந்து நவதானியங்கள் வ வளர்ந்துச்சுன்னா அது பசுமாடு வந்து சாப்பிடும்.
ஆ.
மனையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அந்த இடத்துல நவதானியத்தில் இது வளராது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ வீடு கட்டும் பொழுது பல உயிரினங்களுக்கு நம்ம பாதிப்பு தரலாம்.
ம்.
அதற்காக ஒரு பூஜை முறைகள் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நவதானியங்கள் போட்டு பசுமாடை வந்து அதில் சாப்பிட வைக்கிறது, அதே மாதிரி எறும்புகளுக்கு வந்து தீனி போடுவது, இந்த மாதிரி காரணங்கள்லாம் நம்ம பண்ணுறோம்.
ம்.
நம்ம நிலத்தில் ஏதேனும் பாதிப்புகள் இருந்தால் அந்த நவதானியம் போட்ட இடத்துல கண்டிப்பாக வந்து அதில் அந்த செடி வராது.
ம்.
அந்தந்த ஊர்களுக்கு ஒவ்வொரு விதமான பூஜை முறைகளாக இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட், கோயம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே போல் மதுரை ச தென் தமிழகத்தில் போனீங்கன்னா தென்மேற்கில் போடுவாங்க. இப்போ ஒவ்வொரு ஊ ஏரியாவில் எந்த மாதிரி இருக்கோ அது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆனா இப்படிதான் இந்த இந்த ஏரியா ஒவ்வொரு ஏரியாவுக்குமே வந்துட்டு அவங்களுடைய பூஜை முறை மாறுது அப்படின்றீங்க இல்லையா? ஆனா ஒரே மாதிரி தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது விதிமுறைகள் இருக்குதா சார்?
இல்லை, அதெல்லாம் இல்லை. நமக்கு என்னென்னா என்னுடைய கான்செப்டை ஒன்றே ஒன்று தாங்க.
ம்.
வாஸ்துபடி நீங்கள் கட்டமைப்பை உருவாக்கிட்டீங்க அப்படின்னால் தொடங்குறது முதல் முடிவு வரை எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
ம்.
வாஸ்து பிளானில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறப்பயே ப்ராப்ளம் கட்டாயம் இருக்கும்.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நம்ம பூஜை முறை அப்படிங்கிறது நம்ம எப்பயும் போல் சொல்கிறது சொல்லிடுவோம். ஆனால் construction உக்கு தான் மிக முக்கியத்துவம் கொடுத்துருவோம் வாஸ்துல.
ம். Okay sir. Sir இப்போ வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு நிலத்துல வந்து சில உயிர்களை வந்து பாதிப்பு ஏற்படுத்துற மாதிரி நம்ம பண்ணிட்டு கூட வீட்டு வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா? அந்த ஒரு மரத்தை வெட்டிட்டு அந்த இடத்துல வீடு கட்டுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அந்த மரத்தை வெட்டுறதுனால கூட வீடு கட்டும் பொழுது வாஸ்து பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா சார்?
ம் ம் இல்லை, நம்ம இப்போ என்னென்னா இப்போ ஒரு வாஸ்து பாதிப்பான ஒரு பிளான் போட்டுட்டோம்.
ம்.
அந்த இடத்துல ஒரு மரம் இருக்குன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து அது முறையாக அதுக்கான சாந்தி செய்யாமல் பண்ணுவாங்க.
ம்.
அதுவே ஒரு பாவத்தை உருவாக்கிரும். இப்போ வாஸ்துப்படியான ஒரு பிளான் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ மரத்தை எடுக்கணும், அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த அந்த வீட்டின் உரிமையாளர் என்ன சொல்லுவாங்கன்னா, சாஸ்திரம் தெரிஞ்ச நபர்களை கூட்டிகிட்டு வந்து இதுக்கு என்ன பண்ணலான்ட்டு அவர் வந்து கேட்பார், ஒரு ஐடியா கேட்பார். அப்போ எந்த விதத்திலையும் அவருக்கு எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு அதுக்கு ஒரு சாந்தி செஞ்சு அதற்கு அர்ப்பணம் செய்வார்.
ம். ம்.
அதனால வாஸ்து கட்டமைப்புங்கிறது மிக முக்கியமானது.
ஓகே. அந்த மாதிரி நம்ம வந்துட்டு அந்த ஒரு மரத்தை வெட்டினா கூட அதுக்கு சாந்தி வந்து நம்ம பண்ணதுக்கு பிறகு வீடு ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த வீடு சுபிக்ஷமா முடியுமா சார்?
கட்டாயம் நல்லா இருக்கும்.
ம். ஓகே சார். இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்து இந்த ஈசான்ய மூலை பத்தி நிறைய வந்து பாசிட்டிவாகவும் சொல்றாங்க. சில பேர் வந்துட்டு இல்லைங்க அது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்காது அப்படின்ற மாதிரி கூட சில பேர் சொல்றாங்க.
ம்
உண்மையிலே ஈசான்ய மூலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன சார்?
ஒரு மனிதனுக்கு எப்படி தலை முக்கியமோ அதுபோல ஒரு வீட்டிற்கு ஈசானியம் முக்கியம்.
ம்.
இந்த தலை எப்படி வந்து உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான சுரபிகளையும் அனைத்து விதமான அங்கங்களையும் நிர்வகிக்குதோ அதுபோல வீட்டினுடைய ஈசானியம் என்பது மொத்த வீட்டினுடைய நிர்வாகத்தையும் கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த ஈசானிய பகுதி மட்டும் ஏதாவது பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னா ஒட்டுமொத்த வீடும் கோமா வீடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது உயிரற்ற வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காது. அந்த வீட்டில் என்னைக்கு எப்பயுமே ஒரு சோம்பலான ஒரு நிகழ்வாகவே இருப்பாங்க, ஒரு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் ஈசானியம் வந்து மிக முக்கியமானது.
அப்ப ஈசான்ய மூலை ஒரு வீட்டுல சரியா இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுக்கு எந்த விதமான வாஸ்து பிரச்சனையும் வராதா சார்?
ஈசானிய மூலைங்கிறது ஒரு ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் நல்லா இருந்துச்சுனாவே கொஞ்சம் சர்வைல் பண்ணலாம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைரக்ஷனுக்கும் ஒவ்வொரு கார்னருக்கும் ஒவ்வொரு விதமான பர்சன்டேஜ் இருக்குது.
ம்.
நான் ஏற்கனவே முந்தைய பதிவுகளில் நிறைய டைம் சொல்லியிருப்பேன். இந்த ஒரு வீட்டில் வடகிழக்கும் தென்மேற்கும் சரியாக அமைச்சிட்டோம் அப்படின்னாவே அந்த வீ அதை வந்து கொஞ்சம் சர்வைல் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
அதன் பிற்பாடு தான் அடுத்த திசைகளை பார்க்கணும்.
Okay sir.
அந்த அளவுக்கு முக்கியமானது தான் ஈசானியம்.
ஓகே. இப்போ வந்துட்டு நம்மளுடைய வீட்டுல ஈசான்ய மூலை சரியா இருக்கு அப்படின்றத மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள் அவங்கள பா அவங்க பார்க்கணும் சார்?
முதல்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி டைரக்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கணும்.
ம்.
ட்ரூ நார்த்தில் வந்து ஒவ்வொரு மனையுமே இருக்கணும். ட்ரூ நார்த், ட்ரூ ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த வடக்கு கிழக்கும் சேரக்கூடிய பகுதி ஈசானிய பகுதின்னு சொல்லுவாங்க. அதாவது வடகிழக்கு மூலை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த வடகிழக்கு மூலையில் கட்டாயம் வந்து படிக்கட்டு இருக்கக்கூடாது.
ம்.
அதே போல் செப்டி டேங்கு, Toilet கண்டிப்பாக இருக்கக்கூடாது. சிறிய அளவு பூஜை அறைகள் கட்டாயம் இருக்கவே கூடாது.
ம்.
இது இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் த மிகப்பெரிய தவறு. இரண்டாவது இன்னொன்று என்னன்னா, இந்த வடக்கும் கிழக்கும் இருக்கக்கூடிய சுவர் வந்து பொது சுவராக இருக்கக்கூடாது. அடுத்த வீட்டுக்கும் அட்ஜாயிண்டான ஒரு சுவராக இருக்கக்கூடாது.
நம்ம வீட்டுக்கும்.
இப்படி இருந்தால் ஈசானியம் பாதிக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அந்த ஈசானியம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அது கர்மா பாதிச்ச வீடுன்னு நிறைய டைம் சொல்லியிருப்போம் நம்ம. ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அடைஞ்சு தான் அவங்க அடுத்த நிலைக்கு வராங்க, அதை சரிப்படுத்துகிறாங்க.
ம். ம். ஓகே சார். இப்போ வந்து ஈசான்ய மூலையில வந்துட்டு ஒரு கழிவறை அமைக்கிறதோ இல்ல படிக்கட்டுகள் அமைக்கிறதோ இல்ல வந்து பூஜை அறை அமைக்கிறதோ கூடாதுன்னு சொன்னீங்க. என்ன ஒரு விஷயம் அந்த இடத்துல இருந்தா அது சரியானதா இருக்கும் சார்?
அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக பெரிய ஜன்னல்கள் இருக்கணும்.
ம்.
அந்த அந்த ஜன்னலை திறந்தோம்னா வானம் தெரியணும்.
ம்.
அப்போ வந்து நம்மளுக்கு வந்து டிஸ்டன்ஸ் அந்த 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 செவத்திற்கு வெளியே பார்த்தீங்க அப்படின்னா காலி இடங்கள் நிறைய இருக்கணும். அந்த காலி இடங்கள் இருந்தால் தான் நீங்கள் ஜன்னல் திறந்தா கூட வானம் தெரியும்.
காலி இடம் கம்மியாக விட்டிங்கன்னா பக்கத்து வீடு செவுரு தான் தெரியும்.
ஆமா.
சரிங்களா? அதனால தான் என்ன சொல்லுவாங்க, வடக்கும் கிழக்கும் காலி இடம் விட்டு வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நம்மளுடைய ஃபாஸ்டான ஒரு லைஃப்ல சென்னை மாதிரியான ஒரு சிட்டில நீங்க சொல்ற ஒரு அமைப்புல கட்டுறது அப்படின்றது கொஞ்சம் சிரமமானதா இருக்கும்ல சார். அப்படி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் ஐடியாஸ் ஏதாவது இருக்கா சார்?
இல்லை, நான் அதனால தான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ சென்னையிலேயே வந்து நிறைய வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வாஸ்து குறையான வீடுகள் தான் நிறைய இடத்துல இருக்குது.
ம்.
ஏன்னா அப்பார்ட்மெண்ட் கலாச்சாரம் இங்கே அதிகமாகிடுச்சு.
ஆமா.
அப்படி அப்பார்ட்மெண்ட் கலாச்சாரங்கள் இருக்கும்போது என்ன சொல்லுவோம்னா, ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வடகிழக்கு கார்னர் இருக்கக்கூடிய ஃப்ளாட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம்.
அந்த கார்னர் இருக்கிற ஃப்ளாட்டில் போனீங்கன்னா வந்து வா ஜன்னல் திறந்தீங்கன்னா வானம் தெரிஞ்சிடும்.
ம்.
அந்த மாதிரி வீடு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்குன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல் building க்கு தான் எழுபத்தஞ்சு டு எண்பது சதவீதம் நல்லா இருக்க முடியும்.
ம்.
அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் நல்லா ஒரு ஒரு டூ இயர்ஸ் இருப்பாங்க, அதுக்கப்புறம் மாறிடுவாங்க, அப்படியே எக்ஸ்சேஞ்ச் ஆகிட்டே தான் போக முடியும். சரிங்களா?
ம். வீடு நிரந்தரமான ஒரு வீடு அமைப்பு இருக்காது.
நிரந்தரமானது இருக்காது.
ம். அதே மாதிரி சார், இப்ப வந்துட்டு நம்மளுடைய வாஸ்து பாதிப்புனால வீட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நோய்வாய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா சார்?
வாஸ்து பாதிப்புனாவே முதல்ல ஆரோக்கியம்தான்.
ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவோம், நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதற்கான உதாரணங்களாக நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை அனுபவிக்க முடியும்.
கண்டிப்பா.
ஆரோக்கியம் இல்லைன்னா நீங்கள் அனுபவிக்கவே முடியாது.
ம்.
ஒரு போன வாரம் வந்து ஒரு வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அந்த வீட்டில் ஆறு வயது குழந்தைக்கு கேன்சர்.
ம்.
ஆறு வயது குழந்தைக்கு கேன்சர் வந்திருக்கு. அவர் என்ன சொல்றாரு, சார் பணம் இருக்குது சார், ஆனால் அந்த குழந்தையை காப்பாற்றணும்ல, காப்பாற்ற முடியுமா? முடியாதுல்ல. அப்போ வாஸ்துன்னா ஆரோக்கியம் தான் முக்கியம். ஆனால் மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, வாஸ்துபடி இருந்தால் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் எவ்வளவு வேணால் சம்பாதிக்கலாம், நிம்மதியாக இருந்தால் சம்பாதிக்கலாம்.
கரெக்ட்.
அதனால் ஆரோக்கியம் ஃபஸ்ட்டு, செகண்டு நம்ம வருமானத்தை பார்க்கணும்.
வாஸ்து குறைபாடாக இருந்தா நோய்வாய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்கல்ல. என்ன மாதிரியான அமைப்புகள் இல்லாம இருந்துச்சுன்னா அந்த நோய்வாய்ப்படுறதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும் சார்?
பெரும்பாலும் வந்து நம்ம ஈசானியம் சொன்னோம்.
ம்.
ஈசானிய பகுதி, தென்மேற்கு பகுதி, இந்த பகுதிகளில் வந்து செப்டி டேங்க், Toilet, படிக்கட்டு வரக்கூடாது.
ம்.
அதாவது தென்மேற்கு பகுதியில் படிக்கட்டு வருது அப்படின்னா அந்த படிக்கட்டு வந்து ஓப்பன் படிக்கட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை நான் வரைபடங்கள் போடும்போது தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதே போல் ஈசானிய பகுதிகளில் செப்டி டேங்க் இருந்தாலோ, கழிவறை இருந்தாலோ, படிக்கட்டு இருந்தாலோ ஒவ்வொரு விதமான நோய் ஏற்படும். இப்போ செப்டி டேங்கிறது கழிவறை இருந்துச்சுன்னா கேன்சர் போன்ற வியாதிகள் வரும்.
ம்.
படிக்கட்டு இருக்குது அப்படின்னா மனநிலை சம்பந்தப்பட்ட அவங்க ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தை பிறக்கும், உடல் ஊனமற்ற குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதே போல் தென்மேற்குல செப்டி டேங்க் இருந்தாலும் அவர்களுக்கு கேன்சர் வரும். தென்மேற்கு பாதிக்கப்பட்டாலும் வடகிழக்கு பாதிக்கப்பட்டாலும் தீராத வியாதி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ரெண்டு பகுதி வந்து தீராத வியாதியை கொடுத்துரும்.
ம்.
பெரும்பாலும் நோயை பரப்புவதற்கு அதிகமான காரணம் செப்டிக் டேங்க், கழிவறை, படிக்கட்டு.
ஓகே சார், இப்போ வந்து இந்த செப்டிக் டேங்க், கழிவறை, படிக்கட்டுகள் இதனால தான் வந்துட்டு வாஸ்து கோளாறு ஏற்படுது. அந்த வாஸ்து கோளாறுனால வீட்டில் இருக்கவங்களுக்கு நோய்வாய் ஏற்படுது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஒருவேளை வந்து அந்த தவறாக அமைக்கப்பட்ட ஒரு Toilet டையோ இல்லை வந்து செப்டிக் டேங்கையோ அவங்க வந்து சரி செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க நோய்வாயிலிருந்து குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டா சார்?
சரி, இப்போ வந்து ஒரு நம்ம ஒரு வியாதி கேன்சர் வந்துருச்சு அப்படின்னா அதில் ஃபஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ்லாம் இருக்குல்ல.
ம்
இப்போ ஒரு தேர்ட் ஸ்டேஜ் அளவுக்குலாம் போச்சுன்னா நீங்கள் என்னதான் மாற்றினாலும் சரிப்படுத்த முடியாது. அது வந்து மெடிக்கலாக ரொம்ப கஷ்டம், சரிங்களா?
ம்
ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே வந்து இது கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அது குறைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். இன்னொன்று என்னன்னா, அவங்க மெடிசன் எடுக்கும் பொழுது கூட அந்த மெடிசன் வந்து வேலை செய்யும் உங்களுக்கு. அப்போ அது வேலை செய்யும் பொழுது அதுலேருந்து வெளிவரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
Okay sir, okay sir. அதே மாதிரி நிறைய மக்கள் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வடக்கு பார்த்த ஒரு மனை வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனையா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை நிறைய பேர்கிட்ட இருக்கு. உண்மையிலே இந்த வடக்கு பார்த்த மனை அப்படின்றது அதிர்ஷ்டத்தை கொட்டக்கூடிய மனையா அமையுமா சார்?
நல்ல கேள்வி.
ம்.
பொதுவாக நாங்கள் என்ன என்ன சொல்லுவோம்னா, கிழக்கு பார்த்த மனை மிக முதல் தரமான மனை அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா.
அது எப்படி வடக்கு பார்த்த மனையில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த வடக்கு பகுதியில் வந்து காந்த சக்தி நிறைந்த ஒரு பகுதின்னு சொல்லுவாங்க. அதே போல் வடக்கு திசை நன்றாக இருந்தால் மணி ஃப்ளோ நல்லா இருக்கும்.
ம்.
அவங்க வீட்டில் வந்து மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். பிரச்சனை இருந்தாலும் மணி ஃப்ளோ வந்துட்டே இருக்கிறதுங்கிறதுனால அந்த வடக்கை வந்து அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம்னு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து வர பணமெல்லாம் வந்து நோய்க்கே சரியாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, மெடிசனுக்கே சரியாக போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதனால் அதனால தான் அந்த வடக்கு திசை அப்படிங்கிறது குபேர திசைன்னு சொல்லுவாங்க எப்பயுமே.
ம்.
அந்த மணி ஃப்ளோ நல்லா இருக்கிறதுனால அந்த இதை வந்து அதிர்ஷ்டமான மனை அப்படின்னு சொல்கிறாங்க.
இவ்வளோ நேரம் வந்துட்டு வாஸ்து சம்பந்தமான நிறைய கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ஸோ என்ன விஷயத்த பண்ணால் நம்மளுடைய வீடு நல்லா இருக்கும், என்ன விஷயங்களை பண்ணாமல் இருந்தால் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.